இந்த டியூப் லைட்ல ஓட்டே இல்லையே, இதுல எப்படி லைட் எரியுது?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க? டேய், ஒரு ஒயரை எடுத்து பின்ன போட்டு இதுல சொருகிட்டோம்னா கரண்ட் இங்கிருந்து இது வரைக்கும் வரும், அப்புறம் இங்கிருந்து இது வரைக்கும் வரும்.
ஆ. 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 ஆ.
ரெண்டும் மோதிருச்சுன்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும்.
ரெண்டும் மோதுனா உடைக்கிறாதே.
அக்கா, உங்க பையன் படிச்சிட்டு இருந்தானே, படிச்சு முடிச்சிட்டானாக்கா?
ஆ, இன்னும் படிச்சு முடிக்கலம்மா, என்னமோ அரியறாமே, அந்த பெரிய படிப்பு படிச்சிட்டு இருக்கான்.
No, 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 no.
ஏன் ஏஞ்சி போகுது? ஆ ஆ என் பையன் பெரிய படிப்பு படிக்கிறான்ல, அதை போறாம.
வீட்டில் பீரோவை திறக்கிற உரிமை பெண்களுக்கு மட்டும்தாங்க.
No, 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 no.
ஆனா பீரோவை நகர்த்தும் உரிமை மட்டும் ஆண்களுக்கே. நான் சொல்றது சரிதானே? ஏங்க, என்ன உங்க அம்மா மாதிரி பார்த்துப்பீங்களா?
என்னையே எங்கள் அம்மா தான் பார்த்துக்குது. போவியா போ.
ஏங்க ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொல்லு.
பேய் இருக்கிறத நிரூபிச்சா ஒரு லட்சம் பணம் தராங்களாம் பக்கத்து வீட்டுக்காரங்க.
யாரு? அட போப்புல, அந்த ஆளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் மட்டும் ஒன்று ஆகட்டும், அதுக்கப்புறம் பேய் இருக்குன்னு அவரே ஒத்துப்பாரு. ஏம்பல ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்துருக்கீங்க?
ஏங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அவங்க பொண்டாட்டிக்கு தீபாவளிக்கு பட்டு புடவை, அஞ்சு பவுன்ல நெக்லீஸு, விதவிதமா பட்டாசுலாம் வாங்கி கொடுத்துருக்காருங்க.
நீங்களும் தான் இருக்கீங்களே, எங்க அக்காவுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி.
ஏய் கம்முன்னு இருப்புல, அவங்க வசதியானவங்க, அவங்க எதேதோ வாங்குவாங்க.
No, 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 no.
நாம அப்படியா? என் புருஷன் சம்பாரிச்சாதான் நம்ம மூணு வேளை நிம்மதியா சாப்பிட முடியும். நீங்க போங்க.
ஒரு பொண்ணுடைய மனசு ஒரு பொண்ணுக்கு தாங்க தெரியும். அதே போல ஒரு ஆணுடைய மனசு ஆல்கஹால் உள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க தெரியும். ஏங்க, தீபாவளிக்காவது நாலு பவுன் செயின் எடுத்து தருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ,
எவ்வளோங்க செலவாகும்?
நீ நினைக்கிறதுக்கெல்லாம் செலவாகாது புள்ள.
No, no, no.
ஏம்பல ரேஷன் கடைக்கு போகலாம் வா.
யோ, உனக்கு எனக்கு சண்டை தானே, என்கிட்ட பேச்சு வச்சுக்காத சொல்லிவிட்டேன்.
நீ வரேன்னு சொன்னீல, வாப்புல போகலாம்.
ம்.
ஏய் போவாத.
ஏ, உனக்கு மாமாவுக்கு தானே சண்டை, எனக்கு மாமாவுக்கு சண்டை பே. மாமா, பசங்களுக்கு தீபாவளிக்கு போய் வெடி வாங்கிட்டு வாங்க.
வெடி வெடிக்கிறது பதிலாக செடி வைக்கலாம், மழையாவது பெய்யும்.
வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருது, மற்ற முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் என்ன புடுங்கிட்டு இருந்தியா? அப்பெல்லாம் செடி வைக்கிறது?
பிருந்தா, ஐபோன் செவன்டீன் வந்திருக்கு, வாங்கலாமா?
ஆ வாங்கிடலாம். காசுக்கு என்ன பண்றது?
கிட்னி வித்துரும்.
ஏய், நான் என் கிட்னில தரமாட்டேன்.
உன் கிட்னி யார் கேட்டா? அதான் உன் புருஷன் இளிச்சவாயா இருக்கானே, அவன் கிட்னி வித்துரும்.
No, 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 no.
ஆ வித்துடலாம், அது சும்மா தான் கிடக்குது வீட்டில். வா போலாம்.